நேற்று சாயங்காலத்திலிருந்து இந்த அண்ணன் பேசுனது என் மனசுக்குள்ள சும்மா ரணகலம் ஆக்கி போச்சு. என்ன பண்றது? எப்படியாவது இவ அப்பா ஆத்தாளுக்கு போன போட்டு உன் பொண்ணு கூடலாம் வாழ முடியாது, ஒழுங்கா கூட்டிக்கிட்டு போய் தொலைங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, உங்க பொண்ணு என்ன வேலை பண்ணிக்கிட்டு கிடக்கு, கொஞ்சம் கூட திருந்துறதுக்கான ஒரு எண்ணமே இல்லை, இவ எப்போ பாரு ஊர் சுற்றிக்கிட்டே கிடக்குறா, இவளால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை, வெளியில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை, இனிலாம் வச்சுக்கிட்டு வாழ முடியாதுயா உங்கள் பொண்ணை, நீங்கள் வந்து ஒழுங்காக கூட்டுக்கிட்டு போய் தொலைங்க அப்படின்னு சொல்லலாமா? ம் ம் இவளெல்லாம் நம்மளை சமாளிக்கவே முடியலையே. இவ பாசம் பாசம்னுபிட்டு முந்தா நேற்று ஒரு மீன் குழம்பு வச்சால, ஐயோ கடவுளை கடவுளை. முந்தானத்து மீன் குழம்பு, நேற்று மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு தான் தின்னு தின்னு எனக்கு உடம்பு டயர்டானது தான் மிச்சம். இத்தனை நாள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததில் இவ என்னதான் கற்றுக்கிட்டு இருந்திருக்கிறா? ஒன்று கூட கிடையாது. சரி, பிள்ளைக்காவது உக்காந்து ஏதாவது சொல்லி கொடுப்பான்னு பார்த்தா ஒன்றும் சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறான். அவன் எப்போ பாரு சுட்டு டிவி சூர்யா டிவின்னுக்கிட்டு கிடக்குறான். என்ன எப்படி அவன் முன்னேறது? சரி, புள்ள டியூஷனுக்கு தான் போகிறான்னு பார்த்தா அதுக்கும் போயிட்டு இவ வேட்டு வச்சுட்டு வந்துட்டான். டியூஷனுக்கார பொம்பளை கிட்ட என் அப்பா வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருந்துட்டாருன்னு அந்த பையனும் ஏதோ சொல்லி வச்சு அந்த பொண்ணு சரி போனால் வந்தால் நம்ம பிள்ளையோட டீச்சராச்சு, என்ன மேடம் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கறது கூடமா தப்பு, ஏன்னா முத்திரையே கொத்தி விட்டால. முத்திரை குத்தி விட்டானா சரியான பொம்பளை ப்ராடு வேலை பண்ணுறவன்னுட்டு என்னத்தை நான் சொல்கிறது? எங்கிட்டு போனாலும் எல்லா பக்கத்துலேயும் என்னை போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணி பிடிக்க வழிக்கட்டாயமாக இது பண்ணுவாங்க. எங்கள் அம்மா வரலை இன்னைக்கு. எங்கள் அம்மாவுக்கு போனை போட்டு நான் வச்சுக்கிறேன் கச்சேரி இவளுக்கு. இவளை பற்றி எல்லாத்தையும் வண்டவளம் தண்டவளத்தெல்லாம் ஏத்துறேன் இன்னைக்கு போனை போட்டு. நேத்தி அந்த அண்ணன் ஃபோன் பண்ணி சொன்னாருன்னு சொன்னாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் இன்னைக்கு போனை போட்டு என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு என்னைக்கு தான் வந்து தொலைவீங்க. உங்களால் உன் புருஷனால் என் வாழ்க்கை போச்சு, இன்னைக்கு நீ போனதால் எனக்கு சாப்பாடும் ஒழுங்கான சாப்பாடு இல்லை, நிம்மதியான வாழ்க்கையே இல்லைம்மா, எதுக்கு தாம்மா நான் உயிரோடு இருக்கணும்னு மிரட்டினத்தை சீக்கிரமாக கிளம்பி வருவாங்க. இந்த பயலை டியூஷனுக்கு அனுப்பாமல் வீட்லையும் சொல்லி கொடுக்காம எப்போ பாரு அந்த பக்கத்து விட்டு ஏகவள்ளி கூட ஒரே ஏடா கூடமாக சண்டை தானே போட்டுக்கிட்டு திரியிறா. இவளெல்லாம் என்ன பண்ணுறது? இவளை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நான் கண்டு சின்ன வயசுலேருந்து வீட்டுக்கு அடங்கி ஒடுங்கி நல்ல சொல்கிறத கேட்டு குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சுருந்தா உடம்பு வளையும். 6ல் வளைஞ்சது எப்படி 50ல் வளையும்? 6லே வளையலையே. இது எப்படி தான் 50ல் வளையுது? அது கிடக்கட்டும்.
எங்கிட்டோ கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்து படிக்க வச்சு கடைசி வரைக்கும் ஹாஸ்டல்லே கடந்தவளை இழுத்துட்டு வந்து தாறு மாறா தாலி கட்டி வச்சானுவோம். ஹாஸ்டலில் இருந்ததால ஒரு கன்றாவியும் தெரியல. மக்க மனுஷால் கூட ஒரு அனுசரணையாக பேசுகிறாளா, இல்லை புருஷன் கூட பிறந்தாங்களேன்னுட்டு கூட பிறந்த பொண்ணுவளை தான் சம அனுசரித்து போகிறாளா இந்த கிறுக்கி? ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லை. இவ்வளோலாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. இவ ஐயோ இவ கூட வாழவே முடியாதுங்கிறன. எங்கிட்ட இதுலேருந்து இப்போ இவ கூட சந்தோஷமா இருக்கிறது? ம் கேட்டாக்கா எங்கள் பொண்ணு பெரிய காலேஜில் படிச்சது மாப்பிள்ள, நல்ல படிப்பு, நீங்களாம் வேலைக்கே போக தேவையில்ல, அவ்வளவு சம்பளம் வாங்குனுச்சு என் புள்ள. பெரிய நம்பர் 1 காலேஜில் படிக்க வச்சேன். சரி எந்த காலேஜில் படித்து தொலைகிறா சரின்னு கல்யாணம் பண்ணோம்னா என்ன கருமாந்திரம், ஹாஸ்டலில் வளர்ந்து வளர்ந்து ஒரு வரமுறை தெரியலை, மதிக்க தெரியலை, புருஷங்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியலை. ஹாஸ்டலில் வளர்ந்தவளுக்கு சமையலை பற்றி என்ன தெரியும்? இப்படி சரி கல்யாணம் ஆன புதுசில் தான் இப்படி இருந்தான்னு பார்த்தா வருஷம் என்ன ஆகுது? ரொம்ப பிள்ளைக்கு நாளைக்கு இன்னும் ஒரு 10 வருஷம் போனால் தாலி கட்டி வச்சு பேர புள்ள எடுக்க போகிறோம். இன்ன வரைக்கும் சோறு குழம்பு ஆக்கலைன்னா இவ்வளோலாம் என்ன பண்ணுறது? இவ்வளோ சும்மா விடுறதில்ல. பொறு பொறு. என்னமோ நான் இன்னைக்கு வேலைக்கு வந்து இந்த திருட்டு பயலுக வேலைக்கு வா வான்னு சொல்லி கூப்பிட்றானுங்க, எல்லாம் இன்ஸ்பெக்ஷன் சொல்லி கிளம்பிடுறானுவோ. என்ன மட்டும் விட்டு போட்டு எல்லா வேலையும் இங்கே வந்தாலும் இழுத்து போட்டு எல்லா வேலையும் செய்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு போனாலும் அவள் குழம்பு வைக்கிறத பார்த்தா பயமாக இருக்குது, நம்மளே இறங்கி வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. என்னதான் பண்ணி தொலைகிறதுன்னு தெரியலையே இவகிட்ட. நிம்மதியான வாழ்க்கையே இல்லாத போச்சு. எங்கள் அம்மா வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் தானே இருக்கு. வந்து ரைடு வைக்கிறான் பாரு. எங்கள் அம்மாவை 4 கேள்வி நாக்க பிடிங்கிற மாதிரி கேட்டால் அப்புறம் எங்கள் அம்மா தானா அப்புறம் இருக்கு இவளுக்கு ஆப்பு. இனி எங்கள் அம்மா என்ன பண்ணாலும் நான் கேட்கறதா இல்லை. பாவம் எப்படியாப்பட்ட மனுஷன் அந்த சுப்பு அண்ணன். அவரு பொண்டாட்டியவே இவ தூண்டி விட்டு புருஷனை போட்டு அட்டி அட்டின்னு அடிச்சிருக்கிறான் அந்த பொம்பளை. ஐயோ கடவுளே, குடும்பமே குட்டிச்சவரா போய் எங்கெங்க நார போகுது, சிரிப்பா சிரிக்க போகுது. என்னைக்கு இவளுக்கு சேர்ந்து கொண்டு போய் பஞ்சாயத்துல விட்டு நிக்க வைக்க போறாளோ தெரியல.
ஐயோ, எங்க அம்மாவுக்கு போனு போடலாம்னா இந்த எடுபட்டவ போனு பண்றால. இவளை என்னதான் பண்ணி தொலைகிறதுன்னு தெரியலையே. வீட்டில் இருந்தாதான் தொல்லை தாங்க முடியலன்னு வேலைக்கு கிளம்பி காலையிலேயே ஒடியார வேண்டியதா இருக்கு. இம்ம நேரம் ஒரு வேளை இவளை திட்டினது இவளுக்கு காதுல குதிரை உழுந்து போச்சோ என்னவா இருக்கும்? எதுக்கு போன் பண்றா இந்த நேரத்துக்கு?
என்னன்னு ஒன்றும் புரியலையே. எதுவும் நாங்கள் ரெண்டு பேரும் உக்காந்து பேசுனது நேற்று சாயங்காலம் ஏதாவது போய் எந்த பீடையாவது போய் சொல்லி கிள்ளி வச்சு பிடிச்சா ஒன்றும் விளங்கலையே. ஐயய்யா, என்ன காதுல விழுந்தா போட்டு கொலையா பண்ணிவிடுவாள இவ. இவ தான் பொம்பளை கிடையாது, பொம்பளை ரபுடி ரபுடி. என்னத்துக்கு ஃபோன் பண்ணுறான்னு தெரியல, எடுக்கலாமா வேணாமா? என்ன பண்ணுறது? எங்கள் அம்மா வர இப்போ இல்லை. இவ போட்டு அடித்தான்னா அவ்வளவுதான், தாங்க முடியாது. இருந்தாலும் அவள் நம்மள அடிக்க மாட்டேன், இனி நான் நல்லா குடும்பம் பண்ணுவேன், உங்களுக்கு அடங்கி தாங்க வாழ்வேன்னால. சரி போனை எடுத்து என்னன்னு கேட்போமா? கேட்டோம்னா ஏதாவது ஏடகுடமாக நடந்து போச்சுன்னா என்ன பண்ணுறது? எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ? என்ன பண்ண முடியும்? சரி எடுத்து தான் பார்ப்போம். என்ன பெரிய இவ இவ இவளுக்கு என்ன பயம் வந்து கிடக்கு? இனியெல்லாம் இவ அடங்கலைன்னா வெளுத்து தான் வாங்குறது. இருக்கட்டும், போனை எடுப்போம்.
ஹலோ, யாரு? என்னது? ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ எத்தனை நாள் எனக்கு சமைச்சு குடிச்சு ரொம்ப பாசமாக எடுத்து வந்து ஆஃபீஸ் வரைக்கும் கொடுத்துட்டு போனேன். உங்கள் லட்சணத்துக்கு நீங்கள் தூக்கிட்டு வரீங்களே சோறு எனக்கு. ஆ ஒன்றும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல, இரு இரு, நீ வீட்டிலே இரு, நான் வாரேன். ஆ சோறை தூக்கிக்கிட்டு வரான் சீருக்கு சீனு போட்டுக்கிட்டு. ஆ அந்த காரு பக்கம்லாம் போய் எடுக்காதடி, காரெல்லாம் தொட்டுன்னா கையை வெட்டி விடுவோம் பார்த்துக்க. ஆ நான் வண்டியில் நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன். ஆ என்னம்மா காரு வரா, காரை தோடுறா காரு. ஆ காரெல்லாம் எடுத்து ஏடா கூடமா எங்கிட்ட அது உடச்சி வாயில் போட்டுக்கிட்ட உன்னை என்ன பண்ணுவோன்னு தெரியாது பார்த்துக்க. ஆ சோறு பண்ண உன்னை கேட்டேனா டீ? ஆ நான் தான் வண்டியில் வந்துக்கிறேன், வண்டியில் வரண்டி இருட்டி, இந்த வண்டியில் வர்றது ஒன்று தான், நடந்து வர்றது ஒன்று தான், நான் தூக்கிட்டு வர தலையெழுத்தை நினச்சிக்கிட்டு. காரு விற்கிற வேலைக்கு காருக்கு பெட்ரோல் போட்டுக்கிட்டு வரலாம் சோறை தூக்கிக்கிட்டு. ரொம்ப நாள் இல்லாத பாசம் என்ன உனக்கு? ஆ ஆ எல்லாம் தெரியும் இரு, சாயங்காலம் உனக்கு போன் வரும், போனு மேலே போகணும் இரு. ஆ
அட என்னங்க நீங்கள் இப்படி பேசுகிறீங்க? நம்ம காரு தானேங்க. பெட்ரோலு போனால் என்ன? உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து உங்களை கவனிக்காத எதுக்கு நான் இருக்கணும்? நான் என் காசே போனாலும் போனால் போகுது, நான் பெட்ரோலு போட்டு எடுத்துக்கிட்டு வாரேங்க. நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்கன்னு நாட்டுக்கோழியை அடித்து அம்மியில் நசுக்கி ரசம் வச்சு எடுத்துக்கிட்டு வாரேன். நல்ல இளம் ஆட்டுக்கறியாக பிடிச்சி நெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு வாரேன். என்னங்க நீங்கள் இப்படி பேசுகிறீங்களே எடுத்தம் கௌதம்னு?
இப்படி பாசமே இல்லாத பேசாதீங்கங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் வாழ்கிறதே உங்களுக்காக தாங்க. என்னமோ காரு போனால் போனால் போது, சரி அது கிடக்கட்டும். வீட்டில் தான் இவ்வளோ பெரிய கார் நிற்கிதே, நீங்கள் எதுக்கு அந்த வீணாக போன ஓட்ட வண்டியை தூக்கிட்டு போகிறீங்க? இனி எல்லாமே என்னோடய உசுறு எல்லாமே நீங்கள் தாங்க. நீங்கள் எதுக்கு? நான் காரை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அந்த ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு வாரேன். என்னத்துக்கு நீங்கள் நடந்து வரணும்? நீங்கள் நடந்து வர்றதும் அந்த ஸ்கூட்டியில் வர்றதும் ஒன்று தான் பாருங்கள். சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் இருங்க, ரொம்ப அவசரப்படுறீங்க நீங்கள். வர பசிக்கும் வர உங்களுக்கு, இருங்க எடுத்துக்கிட்டு வாரேன்.
அட்டியை என்னை கோவப்படுத்தி பார்க்காத டீ. வண்டிக்கு சேதாரம் ஆகிவிடும் தான் நான் வீட்டில் நிறுத்திக்கிட்டு வாரேன். என்னை டென்ஷன் பண்ணி பார்க்காத சொல்லிட்டேன் நான். என்னம்மா எல்லாம் ஆட்டுக்கறி ஆக்கிட்டாலாம், நாட்டுக்கோழி ரசம் வச்சுப்புட்டாலாம், என் வீட்டுக்கு வந்து தின்ன ஆவாத, இவ மினுக்கிக்கிட்டு திரியிறவ. என்னம்மா நீ சீனு போடுறதுக்கு நான் ஆளாடி ஒழுங்கா வீட்டில் இரு, கை காலை அடக்கி ஒடுக்கி வச்சுக்கிட்டு காரை எடுத்த கையை வெட்டி விடுவோம் கையை. பாசமாக பேசுகிறாளாம் பாசமாக. எத்தனை நாளைக்கு முன்னாடி, இம்மா நாளைக்கு முன்னாடி இப்படி பேசி நான் பார்த்ததே இல்லையே. இங்கே டீ உன் நடிப்பெல்லாம் என்கிட்ட வேலைக்கு ஆகாது பார்த்துக்க. நடிக்கிறா என்னமா நடிப்பு, ஏ சாமி. அவ்வளோ கையை விட்டுட்டாலும்னு இப்போ என் கையை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறா போல இருக்கு. ஏன்னா நல்லா கவனிக்கிற மாரி அவள்கிட்ட காட்டி சீனு போடுறது இதெல்லாம் எனக்கு தெரியாதவா இருக்கு. இங்கே யாரு நீ பெருமையாக சுற்றுறதுக்கு நான் ஒன்றும் உனக்கு ஆள் கிடையாது பாரு. உன் பெருமைக்கு நானா பலிகடா? ஒழுங்கா வீட்டில் இருடி சொல்லிட்டேன். நீ காரை எடுத்துக்கிட்டு வா, உன்னை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. பைத்தியக்காரி பைடி போனேன், நான் நேராக வீட்டுக்கு வாரேன். நீ என்னத்தை தூக்கிட்டு வந்த உன் முகர கட்டிக்கு ஆஃபீஸுக்கு வர வாரா இவ. உன் எல்லாம் இங்கே இருக்கவங்க எல்லாம் கேட்குறாங்க, உன் பொண்டாட்டி நல்லா இருப்பாங்களா நல்லா இருப்பாங்களா. நீ வந்தக்கா அவ்வளவுதான், சொல்லி வச்சிருக்கிற பொய்யெல்லாம் தெரிஞ்சு போடும். ஒழுங்கா வீட்டில் இரு. என் பொண்டாட்டி நல்லா நெட்டை குச்சி மாரி இருப்பான்னு நான் சொல்லிக்கிட்டா தெரிய முடியும். ஒழுங்கா வீட்டில் இரு சொல்லிட்டேன்.
என்னங்க நீங்கள் இப்படி பேசுறீங்க? நான் உங்களுக்காக எப்படியெல்லாம் சமைச்சு எடுத்துக்கிட்டு வரேன்னு ஆசைப்பட்டு இப்படி பேசுகிறீங்களேங்க. நான் திருந்தி நல்லா வாழணும்னு நினச்சா கூட எனக்கு தண்டனை கொடுக்காதீங்கங்க.
ஏய் ஏய் நடிக்காத டீ, உன்னோட வேலையெல்லாம் எனக்கு தெரியும். இந்த அழுவையெல்லாம் நான் 1000 வாட்டி பார்த்துட்டேன். ஒழுங்கா போன வை சொல்லிட்டேன். நான் வேலை செய்யற நேரத்தில் போனை போட்டு டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்ன பண்ணுவோன்னு தெரியாது பார்த்துக்கடி. ஒழுங்கா வையடி சொல்லி ஒழுங்கா வை வச்சு பிடி சொல்லிட்டேன். பாசம் காட்டுறலாம் பாசம் என்னமோ புதுசாக என்ன இப்போ என்னைக்கு எப்போதும் போல இருந்தால் யாருக்கும் தெரியாது. புதுசாக உனக்கு ஏதாவது ஒரு வேலை ஆகணும்னா எனக்கு போனை போட்டு பாசமாக இருக்கலாம் பந்தமாக இருக்கலாம் பைத்தியக்காரி. வையி ஃபஸ்ட்டு போனேன், எங்கள் அம்மா வரட்டும் அப்புறம் தானே இருக்கு கச்சேரி உனக்கு. வையி வையி முதல்ல போன வையி.
என்னதான் நம்ம திருந்தி குடும்பத்தை கையில் எடுத்துக்கிட்டு நல்ல நம்ம புருஷனுக்கெல்லாம் நல்ல நிம்மதியாக பணிவிடை செய்யணும்னு திட்டம் போட்டாலும் இந்த ஆள் எப்படி பேசுகிறான் பாரு. நான் என்ன இறங்கி தாழ்ந்து பேசுகிறேன்னு ரொம்ப எகிரி மிதிக்கிறான் போல்ருக்கு. நானும் இந்த மாதிரி பாசமே இல்லாமல் இருக்கிறதால தான் எப்போ பாரு சண்டை போட்டுக்கிட்டு திரியிறேன். இப்போ இந்த மனுஷன் நான் என்ன நானும் 2-3 நாளாக பார்த்துட்டேன். என்ன பாசமாக இருந்தாலும் இப்படி பண்ணுறாரு இந்த மனுஷன், நல்லாவா இருக்கு? என்னமோ நான் என்னத்தை பேசுறது, எது பேசுறதுக்கு இல்லை. என்னமோ என் மாமியா வரும்போது என்னமோ உனக்கு வச்சுக்கிற கச்சேரி இரு அப்படின்னு என்னமோ சொன்னாரே, என்னவா இருக்கும்? இந்த நேரம் பார்த்து இவ்வளோ கிட்ட வர சண்டை போட்டுப்புட்டு நான் போய் என் குடும்பத்தை பார்க்குறேன், இன்னைக்கு இனி உங்களுக்கு எனக்கு வேலை இல்லைன்னு வர சொல்லிப்புட்டனே. இந்த ஆள் என்னன்னா குட்டை சேர கூட விட மாட்டேங்கிறாரு. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல.